வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்கியே தீர்வோம், அனுர அரசு திடசங்கற்பம். புலிகள் அமைப்பினரை தொடர்ந்து குற்றம் சாட்டும் அருண் சித்தார்த். புதுக்குடியிருப்பில் அதிரடியாக களமிறங்கிய சுகாதார பரிசோதகர்கள். குப்பை தொட்டியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட வர்த்தகரின் சடலம். அஸ்வெசும கொடுப்பனவு ஒன்று தசம் எட்டு மில்லியன் மக்கள் குறித்து வெளியான தகவல். ககவத்தையில் இளைஞர் படுகொலை, விசாரணைகள் தீவிரம். தனங்களப்பில் அனுமதியின்றி அமைக்கப்படும் உப்பளம். நவாலி நாச்சிமார் ஆலயத்தில் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐம்பொன் விக்கிரகம் திருட்டு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழ் மக்களுக்குரிய நீதியை வழங்கியே தீருவோம் என நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்கத்துக்குரிய முயற்சிகள் தொடரும். இந்த விடயத்தில் கடந்த கால அரசுகளை விட எமக்கே கூடுதல் பொறுப்புள்ளது. கடந்த வரவு செலவு திட்டத்தில் கூட வடக்குக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எவ்வித பாகுபாடும் காட்டப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சினை உள்ளிட்ட விடயங்களுக்கும் தீர்வு காணப்பட வேண்டும். எமது பிரச்சினையை அரசு உணர்ந்துள்ளது. எனவே நீதியை வழங்கும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஏற்பட்டால்தான் பிரச்சினைகளை முழுமையாக தீரும். அதற்குரிய நடவடிக்கைகளையே நாம் முன்னெடுத்து வருகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பினரால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ளதாக சர்வதேச மன்னிப்பு சபை அறிக்கை இடப்பட்ட இடங்கள் தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என யாழ் சிவில் சமூக அமைப்பின் தலைவர் அருண் சித்தார்த் தெரிவித்துள்ளார். அந்த பகுதியிலும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இராணுவத்தினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு தற்பொழுது விசாரணைகள் இடம்பெறுகிறது. ஆனால் ஒரு அமைப்பு சாராமல் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு எதிராக வழக்கு தொடர முடியாது என்ற நிலைப்பாடு நீதிமன்றத்தில் காணப்படுகின்ற பொழுது எங்களுக்குரிய நீதியினை பெற்றுத் தருபவர்கள் யார்? குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ள நெற்களஞ்சிய சாலை கட்டிட தொகுதியில் ஒரு சித்திரவதை முகாமினை இயக்கி வந்துள்ளார்கள். பின்னர் அங்கிருந்து அவர்களை கொலை செய்யப்பட்டு பவானிக்குளம் சிவபுரம் பகுதியில் எரியூட்டி அவர்களுடைய சாம்பல் நீரில் கரைக்கப்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார்.
எங்கட வீட்டில் கைது செய் எங்கட வீட்டில் புலிகளால் கொல்லப்பட்டவர்களுக்கு நியாயம் வேணும். எங்களுக்கு நீங்கள் செம்மணியில் தோண்டினாலும் சரி, வேற எங்கனையும் போய் தோ அதை வந்து எங்கிட்ட கேட்காதீங்க. எங்கிட்ட அருண் நீங்கள் ஏன் செம்மணி தோன்ற நேரம் இதை பேசுறீங்கண்டா, பாதிக்கப்பட்ட நான் எப்ப இதை பேச வேணும் என்றதை முடிவு செய்யறது நான். நீ சொல்ற நேரத்துக்கு நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
எனக்கு எப்ப தோணுது, என்னால் எப்ப இந்த இந்த இதுக்கான இந்த அநீதிக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நான் நம்புகின்றேனோ அந்த நேரத்தில் நான் கேட்பேன். இதை கேட்கிற இது அருண், நீங்க இதை இப்ப இப்ப நீங்க துணுக்காய பேசுனீங்கன்னா செம்மணி நீர்த்து போகும். எவ்வாறு நாங்க திருப்பி எப்படி செம்மணி நீர்த்து போகும்? ஏன் ஜட்ஜ் சொல்ல போறாரு அருண் துணுக்காய தோண்ட சொல்றாரு, அப்ப நாங்க இதை மூடி வச்சுட்டு அதை போய் தோண்டணும்னு சொல்ல போறோம். என்ன முட்டாள்தனமான கேள்வி சொல்லுங்க பாப்போம். பிறகு அதுல ஒரு இளைஞன் என்னட்ட வயித்தை தூக்கி காட்டி கேட்கிறார், நான் விடுதலை புலிகள்ல இருந்து நான் என்னையும் பலாத்காரமாக தான் கொண்டு போனது, இன்றைக்கு நீ பென்ஸ் கார்ல வந்திருக்கிற, நான் பிச்சை எடுக்கிறேன் என்னட்ட நீ இதை கேட்க வேண்டியது என்னட்ட இல்லை, உன்னுடைய தலைவன்கிட்ட. நீ போய் கேட்க வேண்டியது என்னட்ட இல்லை, உன்னுடைய உன்னை இந்த பலாத்காரமாக கொண்டு போனான இருக்கிறானே அவன்கிட்ட போய் கேள், குமரன் பத்மநாபன்ட்ட கேள். ரெண்டாம் இல இலங்கை விடுதலை புலிகள்ட்ட ரெண்டாவது தலைவராக இருந்த குமரன் பத்மநாபன் இன்றைக்கு பதினஞ்சு பதினாறு டிஃபெண்டரோட மிக சொகுசாக அரசு பாதுகாப்புல வாழ்றாரு. அப்ப ஏன் அவர்கிட்ட நீங்க போய் கேட்கல? அதை எவ்வாறு எந்த அரசாங்கம் வந்தாலும் அவரை தண்டிக்கல, அப்ப அவர் எப்படி உங்களுக்கு துரோகியாகாமல் போனார்?
தேவிபுரம் உடையார்கட்டு பகுதியில் சுகாதார பரிசோதகர்களால் நேற்றைய தினம் திடீர் சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட வள்ளிபுனம், தேவிபுரம், உடையார்கட்டு பகுதிகளில் கடைகள் மீது சுகாதார பரிசோதகர்களால் பரிசோதனை நடவடிக்கையுடன் டெங்கு ஒழிப்பு தொடர்பிலான பரிசோதனைகளும் முன்னெடுக்கப்பட்டன. குறித்த சோதனை நடவடிக்கையில் வண்டு மொய்த்த பொருட்களும் கைப்பற்றப்பட்டதோடு உரிமையாளர்களின் அனுமதியோடு குறித்த பொருட்கள் அளிக்கப்பட்டன. அத்துடன் டெங்கு தொடர்பிலான பொலித்தீன் பாவனைக்குட்பட்ட வர்த்தகர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர்கள் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். வெண்ணப்பூ பகுதியிலுள்ள குப்பை தொட்டியிலிருந்து வர்த்தகர் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வெண்ணப்புவ மாரவில பகுதியைச் சேர்ந்த குறித்த வர்த்தகரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக அவருடைய வாகனத்துடன் காணாமல் போயிருந்த நிலையில் அவரது சடலம் இவ்வாறு குப்பை தொட்டியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பின்னர் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது அவரது வாகனம் ஒரு வீட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். அந்த வீட்டிலுள்ள நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வெண்ணப்புவ சிரிகம்பவ பகுதியிலுள்ள ஒரு தனியார் நிறுவனத்தின் குப்பை தொட்டியில் காணாமல் போன வர்த்தகரின் சடலம் காணப்பட்டமை தெரிய வந்துள்ளது. கடந்த முப்பதாம் தேதி இரவு குறித்த வர்த்தகர் தனது ஐந்து நண்பர்களுடன் மது அருந்தியதாகவும் அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது வர்த்தகர் கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு குப்பை தொட்டியில் வீசப்பட்டதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் மூலம் ஒன்று தசம் எட்டு மில்லியன் மக்கள் பயனடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே இதனை தெரிவித்துள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்வதற்காக மேலும் ஒன்பது லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தின் கீழ் கொடுப்பனவுகளை பெற தகுதியுடையவர்களின் பட்டியலை நலன்புரி நன்மைகள் சபை நேற்று வெளியிட்டது. ககவத்தை பகுதியில் இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் தீவிரமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நான்கு பேர் கொண்ட குழு ஒன்று வீட்டில் இருந்த இரண்டு இளைஞர்களை கடத்தி சென்று துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டதில் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உயிரிழந்த இளைஞரின் இறுதிச் சடங்குகள் நேற்று இடம்பெற்றதால் அப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதன்போது நிலைமையை கட்டுப்படுத்த போலீசார் முயற்சித்த போது கிராமவாசிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதனை கட்டுப்படுத்துவதற்காக போலீசார் கண்ணீர் புகை பிரயோகத்தை மேற்கொண்டனர். இந்த நிலையில் இளைஞரின் படுகொலை தொடர்பாக துபாயில் உள்ள அமில என்ற நபருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அவரது வீட்டிற்கு போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனினும் கிராமவாசிகளால் குறித்த சந்தேக நபரான அமிலவின் வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி ஒன்று மற்றும் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளும் நேற்று முன்தினம் எரித்து அழிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. சிசிடிவி காட்சிகள் மற்றும் தொலைபேசி பதிவுகள் உள்ளிட்ட பல தகவல்கள் ஆய்வு செய்து சம்பவத்துடன் தொடர்புடைய தகவல்கள் எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக இரண்டு நபர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சாவகச்சேரி பிரதேச சபைக்குட்பட்ட தனங்கிளப்பு அருகவெளி பகுதியில் மீண்டும் உப்பளம் அமைக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலையில் இருந்த உப்பளமே மீண்டும் திடீரென மீள் செயற்படுத்தப்படுகின்றது. இது தொடர்பான தகவலை அறிந்து சாவகச்சேரி நகரசபை உபதவிசாளர் ஞா கிஷோர், சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர் சே மயூரன் ஆகியோர் குறித்த பகுதிக்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்தனர். இதன்போதே ஆழ்துளை குழாய் கிணறுகள் மூலம் உப்பு உற்பத்தி பகுதிகளுக்கு நீர் இறைப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கு அமைக்கப்பட்டுள்ள சுமார் ஐந்து குழாய் கிணறுகளில் நீரும் எடுக்கப்பட்டு வருகிறது. அத்துடன் உப்பளம் அமைப்பதற்கு சாவகச்சேரி பிரதேச சபையின் அனுமதியும் பெறப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. அருகவெளி கடல் நீரேரியில் இருந்தே உப்பு உற்பத்திக்கான நீர் எடுக்க வேண்டிய நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யாமல் சட்டவிரோத குழாய் கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் தென்மராட்சியின் நிலத்தடி நீர்வளம் பாதிக்கப்படக்கூடிய அபாயகரமான நிலை ஏற்பட்டுள்ளதால் உரிய அதிகாரிகள் இதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆலயம் ஒன்றின் கூரையை பிரித்து ஐம்பொன் விக்கிரகம் ஒன்று திருட்டு போயுள்ளது என போலீசார் தெரிவித்துள்ளனர். மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நவாலி வடக்கு நாச்சிமார் ஆலயத்தில் இருந்த ஐம்பொன் எழுந்தருளி விக்கிரகம் ஒன்று இவ்வாறு திருடப்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத திருட்டு கும்பல் ஒன்று நேற்று குறித்த ஆலயத்தின் கூரையை பிரித்து உள்ளே நுழைந்து விக்கிரகத்தை திருடிச் சென்றுள்ளனர். குறித்த விக்கிரகத்தின் பெறுமதி சுமார் பத்து லட்சம் என தெரிவிக்கப்படுகின்றது. விக்கிரகம் திருடப்பட்டது தொடர்பில் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டுக்கமைய மானிப்பாய் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.